நம்ம முதலாளி நல்ல முதலாளி வெள்ள மனம்.
இப்பதான் வெளிநாட்டு பிள்ளை மாதிரி இருக்கு. ஐயோ முதலாளி வருதே.
என்ன அக்கா, யாரோ ஒரு புள்ளைய புதுசா கூட்டி வந்திருக்கு. வேலைக்கு ஏதாச்சும் கூட்டி வந்திருக்கோ?
Excuse me, how can I help you?
How can I help you? முதலாளி நான் தான், நான் தான் அக்கா, உங்களோட ஸ்டாஃப்.
வேலை செய்யற கோபாலு லேபர்.
அக்கா நீங்களா இது? என்ன இது கோலம் பணங்காய சப்பி போட்ட மாதிரி?
பனங்காயோ?
பண்டாரமா பார்த்த என்ன கோட்டு சூட்டோட பார்த்தவன அடையாளம் தெரியல.
அப்போ ஃப்ரெஷ்ஷாக மாதிரின்னு சொன்னேனே, சொல்ல பாருங்க விளங்கலையோ? முதலாளி 300 பவுண்ட்ஸ் முதலாளி செலவழிச்சு ஸ்மூத்திங் எல்லாம் பண்ணி ஃபேஷியல் எல்லாம் பண்ணி வெளிநாட்டுக்கு வந்திருக்கோம். வெளிநாட்டு பிள்ளையா சேஞ்ச் பண்ணணும். ஒரு வருஷம் கடந்துட்டுது, அப்போ கொஞ்சம் மாறணும்னு மாறி இவ்வளோ செலவழிச்சு வந்தா நீங்கள் என்ன முதலாளி இப்படி சொல்லி போட்டீங்களோ? ஒத்த வார்த்தை இல்லை.
300 பவுண்ட்ஸா? என்னக்கா ஊர்ல கடன் அடைக்கணும், கடன் அடைக்க சரியான கஷ்டமா இருக்குது அப்படி இப்படி என்று கொண்டு இருக்கிறீங்க. இப்ப 300 பவுண்ட்ஸ் என்னண்டு?
300 பவுண்ட்ஸ் கொடுத்தா கடன் அடைஞ்சிருவேன். 15 வருஷமா இவரே கடன் அடைக்கல. கடன் தானே முதலாளி, அது ஓரளவு அடைச்சிட்டேன் முதலாளி. இப்போ ஒரு பாதிக்கு மேலே அடைச்சாச்சு. நீ அடுத்த வருஷம் மிச்சமும் அடைச்சி முடிச்சிடுவோம் முதலாளி. அது பிரச்சனை இல்லை முதலாளி. அதுக்காக நாங்கள் செலவழிக்காம இருக்க முடியுமா முதலாளி? நமக்காக நாம ஏதாவது செய்யத்தானே வேணும்.
என்னது கடனெல்லாம் கட்டி முடிக்க போறீங்களா?
ஐயோ
என்ன
எரியுதே.
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
ஊர்ல வீடு வாங்கணும்னு சொன்னீங்களாக்கா, அப்ப அது
வீடோ? வீடு எங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு முதலாளி. சொந்த வீடு தான், பெரிய வீடு. வீடு இருக்கு, பிரச்சனை இல்லை. இப்போ லேண்ட் ஒன்று அம்மா பார்க்க சொல்லி போய் பார்த்து ஓகே ஆயிட்டு முதலாளி. இப்போ அதுக்கு தான் ரெஜிஸ்டர் பண்ண போயினோம். லேண்ட் ஒன்று வாங்கி விட்டா அப்புறம் ஆறுதலா ஒரு அடுத்தடுத்த வருஷத்துல கடன் மிச்ச கடனை முடிய விட்டு நான் இன்னொரு வீடு கட்டிக்குவேன் முதலாளி.
ஐயோ
என்ன
எரியுதே.
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
பயிர் தெரியுது தம்பி. இந்த நாயெல்லாம் பாம்பே போனா அங்கேயே செட்டில் ஆகக்கூடாதா? இங்க வந்து வீடு கட்டுறானே.
லேண்டு வீடு எல்லாம் ஓகே தானக்கா? அப்ப இது டிரைவிங் பழகி கொண்டு இருந்தீங்க, கார் எடுக்கணும்னு சொல்லி அது என்னாச்சு, புட்டுக்குச்சா?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
காரா? கார் முதலாளி சொல்ல மறந்துட்டேன் நான் உங்களுக்கு சொல்ல இல்லையா? அது ரேஞ்ச் ரோவர் வந்து புக் பண்ணினா, நான் அது கம்பெனிலேயே புக் பண்ணி இப்போவே புக் பண்ணினா அப்படியே பிராண்ட் நியூ புதுசாக வரும். இந்த பர்த்டேக்கு சரியாக வந்துடுறாங்க முதலாளி. அது புக் பண்ணிட்டேன்.
Range Rover.
ஐயோ போச்சே.
ஆ ரேஞ்ச் ரோவர் தான். என்ன முதலாளி ஏதோ கறி மணக்குது?
அது இங்கே எலக்ட்ரிக் ஏதாவது அங்கே இதாக இருக்கு, ஷோர்ட்டாக இருக்குமாக்கா.
ஐயையோ, கருகிற கருகிற நான் சாம்பல் ஆயிடுவேன் போல இருக்கே. ஆத்தாடி, தொப்பிக்க மாத்திரா நெருப்பில் தண்ணி அள்ளி ஊற்றணுமே. ம் ஆ. ஹலோ அம்மா. ஆ என்னம்மா இந்த நேரம்? எது கேன்சல் ஆயிட்டா?
அப்பாடா.
ஆ காசு காணாதா? அப்போ வாங்க முடியாதா? தரமாட்டானா? ஆ, அடுத்த வருஷம். நல்ல நிலைமைம்மா, நல்ல இடத்துல வந்ததே. இனி அந்த இடத்துல அந்த விலை கிடைக்காதேம்மா. இனி வாங்குறேன்னா எனக்கு காசு காணாது, நான் வேற செலவழிச்சிட்டேன். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, அடுத்த வருஷம் முடிய வாங்குவோமா? ஆ சரியா, கவலைப்படாதீங்க என்ன. ஆ சரி, ஓ ஓகேம்மா, ஓகே.
என்னக்கா லேண்டில் ஏதோ பிரச்சனை போல இருக்குது.
ஓ முதலாளி, அதான் உங்களுக்கு சொன்னேன்ல, ஒரு நிலம் ஒன்று வந்தது, வாங்க லேண்ட் ஒன்று வாங்கி அப்புறமா வீடு கட்டலாம்னு. அது ஏதோ வேற யாருக்கோ கொடுத்துட்டானாம், அவன் கொஞ்சம் கூட காசு கொடுத்தோன்னு அது தரமாட்டானாம். அந்த இடத்துல நல்ல விலைக்கு வந்த முதலாளி. இனி அதே மாதிரி வாங்குறேன்டா கஷ்டம். இனி வேறு எல்லாம் வேண்டா கொஞ்சம் காசு நிறைய வரும், அடுத்த வருஷமும் சரி வருமோ தெரியல. நியாயமா போச்சு முதலாளி.
ம். ஒன்றும் யோசிக்காதீங்கக்கா, எல்லாம் பொறுமையாக வெல்லலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. எதுவும் பிரச்சனைகள் எதுவும் தேவை அவசியம் ஹெல்ப்புகள் அது இது இருந்தால் தயங்காம கேளுங்கக்கா, எல்லாம் வெல்லலாம். ஓகே, don't worry, ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்கக்கா.
சரி முதலாளி. ம்.
நம்ம வந்தே 15 வருஷம் ஆச்சு, இன்னும் தூள் வாரிக்கிட்டு இருக்கோம். நேத்து வந்து கடன் அடைச்சு வீடு வாங்கி லேண்ட் வாங்கி ரேஞ்ச் ரோவர் ரோவர்.
அப்பா வராத ஓன வர வச்சு பேசினதுல ஒரு மாதிரி வயித்தெரிச்சலை அணைச்சாச்சு. என்னடா இது, நல்லா சொந்தக்காரங்க தான் பயப்படணும், இப்போ பழகுற எல்லாருக்குமே பயப்பட வேண்டியிருக்கு. நம்ம கஷ்டத்தை சொன்னா தான் அவங்க நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. நம்ம சந்தோஷத்தை சொன்னோம்னா புகஞ்சிருது.